Hi everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்றைக்கான ரெசிபி பார்த்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் கேக் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாகவே இந்த கேக்கை நம்ம செஞ்சிடலாங்க. ரெசிபிக்கு போயிடலாமா? ஒரு க்ளீன் பவுலில் ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா. நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 3 வாட்டி நல்லாவே சலிச்சு எடுத்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். சலிச்ச மாவு எல்லாமே வந்து இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது கேக் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு 3 முட்டை தேவைப்படுது. அதில் 3 முட்டையை வந்து வெள்ளைக்கருவை நான் பீட் பண்ண போகிறேன். மஞ்சக்கருவு தனியாகவும் வெள்ளைக்கருவு தனியாகவும் எப்போவுமே நான் தனித்தனியாக தான் நான் செய்வேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி பீட் பண்ணும்போது வெள்ளைக்கருவு வந்து நல்லா நுரைச்சி இப்படி ஒயிட் கலரில் இப்படி மாறும். இந்த டைமில் வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த சுகர், இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். எப்போதும் போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த வெள்ளைக்கருவு எந்த அளவுக்கு நல்லா க்ரீமாக சூப்பராக பீட் ஆகி வந்திருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சக்கருவை எடுத்து வச்சுருக்கோம்ல தனியாக, அதில் பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் எசன்ஸு கடையில் விற்கும். அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வெனிலா எசன்ஸ் இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் எசன்ஸ் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் இது கூட சேர்த்து மறுபடி பீட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பீட் பண்ணணுன்னா இந்த மஞ்சள் கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி ஃபுல்லாக ஒயிட் கலரில் மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணாலே போதும். இப்போ மறுபடியும் ஒரு ஜல்லடை வச்சு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் வச்சுருந்தோம்ல, அந்த மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அது வந்து மறுபடியும் இந்த முட்டைக்கு மேலே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மேலே போடும்போது கூட நம்ம சலிச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். மறக்காமல் மிக்ஸ் பண்ணும் போது கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயே மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மாவுலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது கேக் ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு நான் வச்சுருக்கேன். அதில் தான் இந்த மாவு ஊற்றி இந்த மாதிரி ஒரு டூத் பிக் இருந்துச்சுன்னா ஹோல் ஏதாவது இருந்தால் போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு டேப் பண்ணிக்கோங்க. எப்போதும் போல் 40 நிமிஷம் இல்லை 45 நிமிஷம் நீங்கள் பேக் பண்ணாலே போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஸ்காட்சுக்கு முக்கியமானது கேரமல் சாஸும் அதுக்கப்புறம் ப்ரலைன்னு சொல்லுவாங்க, அதுதான். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம ப்ரலைன் செய்யலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் வந்து நல்லா பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு சர்க்கரையை ஒரு பேனில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கேரமல் ஆக வச்சுடுங்க.
சிம்மிலே அடுப்பில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேணாம், இல்லைனா கரிஞ்சு போயிடும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கோல்டு கலர் வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் இதில் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கேரமல்ஸ் ஆக ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், சூப்பராக கேரமல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் நறுக்கி வச்சுருக்கிற பாதாமையும் முந்திரியும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பிளேட்டில் வந்து பட்டர் போட்டு அப்ளை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் நான் ஊற்றி ஃபுல்லாக நான் ஆற வைக்கிறேன். இது ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மறக்காமல் இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே பேனில் வந்து 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதுங்க. இல்லைனா ஒரு மாதிரியான கசப்பு தன்மை வந்துடும். அதனால தான் சர்க்கரை நல்லா வந்து கேரமல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீமு, அப்படி இல்லைன்னா விப்பிங் க்ரீம் உங்ககிட்ட எது கிடைச்சாலும் சரி, அதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும் போது இந்த மாதிரி கெட்டிகள் வரும். ஸோ அதனால் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சரியாயிரும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பட்டரை சேர்த்து 2 செகண்ட் மட்டும் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கேரமல் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரலைன்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்க போகிறேன். இப்போது இந்த கேக்குக்கான க்ரீம் ரெடி பண்ணிடலாம். 1 கப் அளவுக்கு நான் விப்பிங் க்ரீம் எடுத்துருக்கிறேன். இதுலேயும் வந்து பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் யூஸ் பண்ணி எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். கேக்குமே சூப்பராக ரெடியாகி வந்திருக்குது. நம்ம கீழே இருக்கிற பட்டர் ஷீட்லாம் பிரிச்சுட்டு நம்ம கேக் வந்து டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுடைய இஷ்டம்தான், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கேக் மாடல் நீங்கள் பண்ணிக்கோங்க. கேக்குடைய ஓரங்கள்லாம் ப்ரௌன் கலரில் மாறி இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு 3-4 லேயராக நான் கட் பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே ஃபர்ஸ்ட் லேயருக்கு வந்து சுகர் சிரப் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து கேக்கு சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு சுகர் சிரப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா க்ரீமு, அதுக்கப்புறமா வந்து கேரமல் சாஸ், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ப்ரலைன்ஸ், அது வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம். மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதை நான் இதில் துவிக்கிறேன். நம்ம சாப்பிடும்போது அந்த க்ரீமு, கேரமில், அப்புறம் அந்த நட்ஸ்லாம் இருக்குதுல்ல, சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொதுவாக பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவருக்கு இந்த மாதிரி தான் செய்வாங்க.
இந்த கேக்குடைய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த கேக்குடைய ரெசிபி நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா லேயரும் சூப்பராக நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். அண்ட் ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு டிசைனில் நான் இந்த பட்டர்ஸ்காட்ச் கேக் செஞ்சுருந்தேன். நான் சொன்ன எல்லா அளவுலேயும் மெஷர்மெண்ட்லேயும் நீங்கள் சூப்பராக இந்த கேக்கை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே நீங்கள் இந்த பட்டர்ஸ்காட்ச் கேக் செஞ்சிடலாம். உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு அண்ட் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்களுமே செய்யலாம். இன்ஷால்லா நான் இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.